ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீ போய் Hezekiah வை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே பதினைந்து வருஷம் கூட்டுவேன்.
Hezekiah ராஜாவினிடத்திலே தீர்க்கதரிசி வந்து தன்னுடைய நாட்களின் முடிவை குறித்து சொன்னபோது அவன் கர்த்தரை நோக்கி அழுதான், விண்ணப்பித்தான். அதை ஆண்டவர் கவனித்து பார்த்து அவனுடைய விண்ணப்பத்துக்கும் கண்ணீருக்கும் நல்ல பதிலை கொடுத்தார். கர்த்தர் நம்மை எல்லாரையும் கவனித்து கொண்டிருக்கின்றார். பெரும்பாலான நேரங்களில் அழுகிறவர்கள் தனியாகத்தான் அழுவார்கள். பிறர் பார்க்காத நேரங்களிலே வீடுகளில் தனிமையாக இருக்கின்ற போது யார் கண்ணிலும் படாதபடிக்குத்தான் அழுவார்கள். ஆனால் தேவன் எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றார். கண்ணீரோடு ஜெபிக்கின்ற அநேகர் அறை கதவை அடைத்து கொண்டு உள்ளே தனியாக அமர்ந்து கொண்டு ஜெபிப்பார்கள். சத்தமிட்டு கூப்பிடுவார்கள். அவர்களுடைய குரல் எந்த மனுஷனுடைய காதுகளிலும் எட்டுகிறதில்லை. அவர்களுடைய கண்ணீரை எந்த மனுஷனுடைய கண்களும் காண்கிறதும் இல்லை. ஆனால் தேவன் அந்தரங்கத்திலே பார்த்து வெளியரங்கத்திலே அவர்களுக்கு பலனை கொடுக்கின்றார். வேதத்தில் அநேகம் பேரை இதற்கு சாட்சியாக நாம் பார்க்கிறதற்கு முடியும். வனாந்தரமான இடத்திலே ஆகாரும் அவளுடைய பிள்ளையும் அழுதார்கள். எந்த மனுஷனும் அவர்களுடைய கண்ணீரை காணவோ சத்தத்தை கேட்கவோ அந்த வனாந்தரத்தில் இருந்திருக்கவில்லை. ஆனால் தேவன் அவர்களுடைய சத்தத்தையும் கேட்டார், கண்ணீரையும் கண்டார். நம்முடைய தேவன் எவ்வளவு நல்லவராக இருக்கின்றார் பாருங்கள். சில நேரங்களில் நம்முடைய கண்ணீரை காண்கின்ற, நம்முடைய அபய குரலை கேட்கின்ற மனிதர்களால் நம்முடைய உண்மையான நிலைமையை புரிந்து கொள்ள முடிவதில்லை. அன்னாள் கண்ணீரோடு கர்த்தருடைய சமூகத்திலே ஜெபித்துக் கொண்டிருந்தாள். ஏலி அதை கவனித்தார். ஆனால் அவளுடைய உள்ளத்தை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவளுடைய புருஷன் அநேக வார்த்தைகளினால் அவளை தைரியப்படுத்த, திடப்படுத்த முயற்சி செய்தார். அவைகளும் பலன் கொடுக்கவில்லை. இதே போலதான் நம்முடைய வாழ்க்கையும் பல நேரங்களில் மனிதர்கள் நம்முடைய உள்ளத்தையும் உணர்வுகளையும் புரிந்து கொள்ளுவதில்லை. அழுகையின் நேரத்தில் கூட வேதனைப்படுத்துகின்ற பல மனிதர்கள் உண்டு. ஆனால் தேவன் நம்முடைய உள்ளத்தை அறிகிறவர், நம்முடைய நினைவுகளை புரிந்து கொள்ளுகின்றவர். அவர் நமக்கு பதிலை கொடுக்கும்போது துக்கங்கள் சந்தோஷமாய் மாறும், கண்ணீர் களிப்பாக மாறும். இந்த காலை வேளையிலே ஒருவரும் உங்களை கவனிக்காத உங்களுடைய உள்ளத்தின் வேதனைகளும் கண்ணீரும் உங்கள் வார்த்தைகளும் தேவனால் கவனிக்கப்பட்டிருக்கிறது என்கிற நல்ல உறுதியான வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். திடன் கொண்டிருங்கள், நிச்சயமாய் உங்கள் கண்ணீர்கள் மாறும், உங்களுக்கும் பதில் கிடைக்கும், நீங்களும் சந்தோஷப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையில யார் கவனித்தாலும் யார் கவனியாமற் போனாலும் எங்களை கவனிக்கிறதற்கு நீர் இருக்கிறீர் என்கிற நல்ல உறுதிப்பாடை எங்களுக்கு தந்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு நன்மை செய்வீர் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு பதில் தருவீர் ஆண்டவரே. எங்கள் கண்ணீர்களை களிப்பாக மாற்றுவீர் ஆண்டவரே. நம்பிக்கையோடு உம்மிடத்திலே ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.